நிருசிம்மனிடத்தில் இருக்கக்கூடிய அற்புதம், அதாவது உலோக திருமேனியா இருந்து ரசிக்கும்படியாக இருக்கிறது என்பதும், அது மாத்திரமில்ல பரஸ்பர விருத்த தர்மம், பரஸ்பர விருத்தமான தர்மம் ஏக വ്യക്தியிடத்துல சமகாலத்துல இருக்கிறது என்பதும் ஒரு உயர்ந்தது. இதை பாஷ்யகாரிடத்துல ஒரு சிஷ்யர் கேட்டார். ஈடு முப்பத்தாறாயிரம் படியில அடிக்கடி ஒரு சம்வாதம் ஏற்படும். ஆள வந்தார் கோஷ்டியில இன்னார் ஒரு கேள்வி கேட்டார், இந்த முதலிகள் ஒரு கேள்வி கேட்டார், அதுக்கு ஆள வந்தார் பதில் சாச்சார். அது மாதிரியாக பட்டர் காலக்ஷேப கோஷ்டியில ஒருத்தர் கேள்வி கேட்டார், அதுக்கு பதில் சாச்சார். அப்படியெல்லாம் விற்த்தாந்தம் வரும். அந்த ரீதியில பாஷ்யகாருடைய காலக்ஷேப கோஷ்டியில ஒருத்தர் கேள்வி கேட்டார், பரஸ்பர விருத்த தர்மம் ஒரு வியக்தி இடத்துல சமகாலத்துல எப்படி சம்பவிக்கும் அப்படின்னு கேள்வி கேட்டார். அதுக்கு பாஷ்யகார் அருளி செய்கிறார், இதுதான் நிருசிம்மனுக்கு ஒரு அற்புதம் அப்படின்னு பாஷ்யகார் சாதிச்சார். அதை சாய்கிறார். அடிக்கீழ் போனின்ற செங்கன்மால் ஹிரண்யன் பக்கல் சீற்றம் செல்லா நிற்க பிரகலாதாழ்வானுக்கு கிட்டலா கிட்டலாயிருந்தபடி எங்கனே என்று எம்பெருமானாரை சிலர் கேட்க. ஈடு முப்பத்தாறாயிரம் படியில் இருக்கக்கூடிய பங்கி இது. மூணாம் பத்து ஆறாம் திருமொழி செய்ய தாமரை, அதுல இருக்கக்கூடிய பாசுரத்தினுடைய அடிக்கீழ் போனின்ற செங்கன்மால் என்கிற பாசுரத்துக்கு ஆறாவது பாசுரத்தில் இருக்கக்கூடிய விஷயம் இது. ஹிரண்யன் பக்கல் சீற்றம் செல்லா நிற்க பிரகலாதாழ்வானுக்கு கிட்டலா கிட்டலாயிருந்தது இருந்தபடி எங்கனே என்று எம்பெருமானாரை சிலர் கேட்க, சிம்மம் ஆனை மேலே சீறினாலும் குட்டிக்கு முளையுண்ணலாம் படி இருக்குமிரே என்று அருளி செய்தார். பாஷ்யக்காரர் அனாயாசமா ஒரு பதில சாதிச்சுட்டார். ஒரு சிங்கம் இருக்கு, சிங்கம் தன் குட்டிக்கு பால் கொடுத்துட்டு இருக்கு. அப்போ ஒரு மதம் பிடிச்ச யானை அந்த இடத்துல வருது. இப்போ சிம்மம் குட்டிக்கு பால் கொடுக்கறத நிறுத்திட்டு போய் சிம்மத்து மேல சீராது, கர்ஜிக்காது, அது பாட்டுக்கு படுத்துட்டு இருக்கும். அந்த மதம் பிடிச்ச யானையை கேர் பண்ணவே பண்ணாது. படுத்துட்ட இடத்துல இருந்தே சீரும், கர்ஜிக்கும். பால் கொடுக்கறத நிறுத்தாது, குட்டிக்கு பால் கொடுக்கறதையும் நிறுத்தாது, தான் கர்ஜனையும் பண்ணும். அப்ப பாருங்க, கர்ஜனைன்றது கோபத்தால் வரக்கூடியது, பால் கொடுக்கறது என்பது அனுகிரகத்தால் வரக்கூடியது. அப்போ பிரகலாதன் என்கிற குழந்தைகிட்ட இருக்க அனுகிரகமும் ஹிரண்யன் பக்கல் சீற்றமும் ஒன்னா இருக்கிறதுன்றது ஒன்றும் அதிசயமே இல்லை. ஏன்னா ரெண்டுத்துக்கும் ஹேத்து ஒண்ணு. பிரகலாதன் மேல இருக்கக்கூடிய அனுகிரகம் தான் ஹிரண்யன் மேல சீற்றமாக மாறியது. ஆகினால எதபராத சகசிரமஜஸ்ரஜம் தொய் சரண்ய ஹிரண்ய உபாவகத்து வரததேன சிரந்த்வம் அவிக்ரியா விகிருதி அர்பக நிர்பஜனாதகாக. கூரத்தாழ்வான்னு இதை சாச்சிருக்க.